ஹாய், டுடே திருக்க மீன் குழம்பு. தேவையான பொருள்: தக்காளி மூணு, பச்சை மிளகாய் நாலு, கருவேப்பிலை கொஞ்சோன்னு தேவையான அளவு, பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், இஞ் இஞ்சி பூண்டு, ஜீரகம், மிளகு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொர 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 கொரன்னு அரைச்சிடணும். ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, பூண்டு வந்து ஒரு ஆறு பல் பூண்டு, மிளகாத்தூள் வந்து மூன்றரை டேபிள் ஸ்பூன். திருக்க மீன் இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கை கால் வலி, இடுப்பு வலி இதுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்து இதை சாப்பிட்லாம். குழந்த பெற்றவங்களும் இதை சாப்பிட்லாம். மிளகாத்தூள் இல்லாமையே வெறும் மிளகுத்தூள்லேயே போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்லாம். தேவையான புளி நான் ஐம்பது கிராம் புளி எடுத்துருக்கிறேன். புளிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோவுக்கு நம்ம கரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். வாங்க செய்முறையை பார்க்கலாம். எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் குழம்புக்கு எண்ணெய் நல்லா இருந்தால், நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காயட்டும். இப்போ புளி தேவையான அளவு கரைச்சி வச்சுருக்கோம். இதில் வந்து மிளகாத்தூள் போட்டு ஒன்றா கரைச்சிடணும். தேவையான கல் உப்பு, உப்பு காரம் அவங்கவுங்களுக்கு தேவையானது. இப்போ சட்டி காஞ்சிச்சு, வெந்தயம் போட்டுக்குவோம். இந்த ஸ்டேஜில் வெங்காயம், திருக்க மீன் அங்கேயே நான் ஆஞ்சு வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு இது ஆய தெரியாது. அதுமாரி இதை வாங்கி எல்லோரும் நல்லா மிளகு சீரகம் பூண்டு வச்சு குழம்புல வச்சு சாப்பிடுங்க. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது, ஹெல்த்தியானது. இடுப்பு வலி, நெஞ்சு சளி இருந்தால் நெஞ்சு சளி வெளியேறிடும். கை கால் வலி அவ்வளோ இதுக்கும் அது அவ்வளோ நல்லது. நான் இது ஒரு கிலோ எடுத்துருக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக கொஞ்சம் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை போட்டுடலாம்.
இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது பண்ணணும், அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் தக்காளி, பச்சை மிளகாய், கல் உப்பு கொஞ்சம், ஏன்னா அப்போ தான் நல்லா அந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், டேஸ்ட்டாகவும் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நம்ம தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாலாம் எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா வரும், டேஸ்ட்டாக வரும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. நான் வதக்கும் போதே பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜுக்கு வதங்கணும், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கலக்கி வச்ச மிளகாத்தூள், புளி எல்லாத்தையும் ஊற்றிடணும். இது வந்து இப்போ நல்லா தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதித்து வரணும். அவங்கவுங்க புளிப்பு, காரம், தேவையான அளவு உப்பு இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் காரம் போட்டு கலக்கி நல்லா கொதிக்க விடலாம். இல்லை இதே காரம் போதுன்னா அது ஓகே. அது ப அதோட கம்மியாக போகிறாந்தா கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து மிளகு சீரகம்லாம் சேர்த்துருக்கிறதுனால அது கொஞ்சம் காரம் கொடுக்கும். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மீனை போட்டுடலாம். இது நல்லா ஒரு கொதி கொதிச்சு வந்தோடனே லாஸ்ட்டில் கொத்தமல்லியை போட்டு கொஞ்சோண்டு மிளகுத்தூள், லாஸ்ட்டில் ஒரு டீஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு அப்படியே இறக்கி மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் கழித்து இதை நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும், நல்லாயிருக்கும், ஊறி போயிடும் குழம்பு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறை இந்த மாதிரி வாங்கி வச்சு சாப்பிடுங்க. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இடுப்பு வலிக்கும் நல்லது, கை கால் வலிக்கும் நல்லது. குழந்தைங்களுக்கும் இது முள் இல்லாத மீன் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ஆனால் குழந்தைங்களுக்கு காரம் இல்லாமல் ஊட்டி விடணும். இப்போ இது ஒரு கொதி கொதித்து வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம் குழம்பு. இப்போ நல்லா மல மல மலன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுறலாம்.
நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதில் வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் உப்பு, கல் உப்பு. கொத்தமல்லி இருந்தால் போடலாம், இல்லைன்னா இல்லை. என்கிட்ட நீ கொத்தமல்லி இல்லை, நான் போடலை. அதுக்காக நம்ம கொத்தமல்லி வச்சு தான் நம்ம குழம்பு வைக்கணும்னு இல்லை, இருந்தால் செய்யலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம குழம்பு செய்யலாம். அதுவே ஒரு டேஸ்ட்டு தாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.